ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Uma. 1 இயர்க்கு அப்புறம் நான் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி யூவி ரேஸ் அப்படிங்கிற சேனல் ஓப்பன் பண்ணி 1 இயர் ஆச்சு. நான் அதில் நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் அண்டு நிறையா மிஸ்ட்ரீஸு, அன்சால்வ்டு கேசஸ், இந்த மாதிரி வீடியோஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் அந்த சேனல் ஓப்பன் பண்ணேன். பட் கொஞ்சம் பிஸி ஆகிட்டனால என்னால் வீடியோ போட முடியலை. பட் இனிமேல் தொடர்ந்து டெய்லி ஒரு ஒரு வீடியோஸ் நான் போட போகிறேன். நீங்கள் முன்னாடி எனக்கு எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட்டை மறுபடியும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இனிமேலுக்கு இந்த சேனல் மூலமாக நிறைய குட்டி குட்டி லீகல் அவேர்னஸ் வீடியோஸும் போடுவேன். தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நான் என்ன மாதிரி வீடியோஸ் போடுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். So thank you so much. Okay, வாங்க இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு ப்ராப்ளத்தை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க. அவங்களோட பையனுக்கு மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க பையனுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் நடுவில் ஏதோ கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பேட்சப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எவ்வளோ ட்ரை பண்ணியும் அது முடியலை. ஸோ அவங்க ரெண்டு குடும்பத்துலேயும் டிசைட் பண்ணி ஓகே இது பிரிஞ்சு வாழலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்டு என்ன மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் ஃபர்தராக இந்த திருமணத்தை வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி இத்தோடு இந்த திருமணத்தை ரத்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அதை பேஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் தனியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அந்த பையனுக்கு இரண்டாவதாக திருமணம் செய்து வைக்கலாமா, வச்சா ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த கிளைண்ட் நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. ஆஸ் Advocate நான் என்ன லீகலாக சொல்லுவேன் அப்படின்னா, இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ஒரு நபர் வந்து இந்த அக்ரிமெண்ட்டை பேஸ் பண்ணி செகண்ட் மேரேஜ் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நடந்த திருமணம் வந்து சட்டப்படி செல்லக்கூடியது. அதை வந்து முறையாக சட்டப்படி டிசால்வ் பண்ணி ஆகணுமே தவிர வெறுமனே அக்ரிமெண்ட் பேசிஸில் இந்த திருமணத்தை நம்ம ரத்து செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அது ஃப்யூச்சரில் எந்த ஒரு லீகல் ரெமடிஸையும் கொடுக்கவே கொடுக்காது. அதை பேஸ் பண்ணி இவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது முதல் மேரேஜ் வந்து லைவ்ல இருக்குது அப்படிங்கிறதால தான் சட்டம் வந்து ஒரு முறையாக நடந்த இந்த திருமணத்தை நம்ம முறிச்சுக்கணும் அப்படின்னா ப்ராப்பராக கோர்ட்டில் ஒரு டைவர்ஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி தான் கலைக்கணுமே தவிர, சாதாரணமாக கோர்ட்டுக்கு வெளியில் ஒரு அக்ரிமெண்ட்டை க்ரியேட் பண்ணி அதை பேஸ் பண்ணி நம்ம மேரேஜை டிசால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ண முடியாது. ஒருவேளை அவங்களுக்குள்ள ஒரு கஸ்டமரி ரைட்ஸ் இருந்து அதை பேஸ் பண்ணி, இல்லை எங்கள் குல வழக்கம் இதுதான், நாங்கள் ஒரு திருமண பந்தத்தை முறிச்சுக்கணுன்னா இந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டு முறிச்சுப்போம், அது எங்களோட பழக்கம் அப்படின்னு நிரூபிக்கும் பட்சத்தில் அவங்க கோர்ட்டுக்கு வெளியில் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த திருமண பந்தத்தை முறிச்சுக்கலாம். இது எந்த விதத்துலையும் பாதிக்காது அப்படின்னு Hindu marriage act section 29(2) சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு வழக்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட உரிமையை வந்து இந்த ஆக்டில் உள்ள சட்ட விதிகள் வந்து ஸோ இந்த மெமோ ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம், தரப்பினர்களுக்கிடையே போட்டுக்கொண்ட இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து ஜஸ்ட் அன் அக்ரிமெண்ட் மட்டும்தான். ஸோ எந்த ஒரு லீகல் வேலிடிட்டியும் அதில் இருக்காது. பட் லீகல் வேல்யூ இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குது. Because நீங்கள் கோர்ட்டில் டைவர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுக்கு இடையில், எங்கள் இருவருக்கும் இடையில், எங்கள் பெரியோர்கள் முன்னிலையில் செய்து கொண்ட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருந்தது, திருமண உறவை ரத்து செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸாக நீங்கள் காட்டுறதுக்கு இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாமே ஒழிய இதுவே ஒரு விவாகரத்து ஆவணமாக நீங்கள் எடுத்துக்க முடியாது. ஸோ நீங்கள் செகண்ட் ஒரு லைஃப்பை செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ப்ராப்பராக ஒரு பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணி நீங்கள் டைவர்ஸ் வாங்கிக்கலாம். அது இல்லை அப்படின்னா மியூச்சுவல் கன்சர்ன் பெட்டிஷன் சொல்லுவாங்க. செக்ஷன் 13B கீழே நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணுவாங்க. அதாவது இரு தரப்பினர்களும் சம்மதித்து இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறேன்னு சொல்லி கோர்ட்டில் தாக்கல் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் தாக்கல் பண்ணிங்கன்னா ஒரு 6 மந்த்தில் உங்களுக்கு டைவர்ஸ் கிடச்சிரும். ஸோ அந்த டைவர்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட லீகல் ரைட்ஸ் வந்து பாதுகாக்கப்படும். இது எக்ஸாம்பிளாக ஒரு கேஸ் லாஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணமாகி அதன் மூலமாக ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு 2 வருஷம் அந்த திருமண வாழ்க்கை வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இப்படி போகும் நிலையில் 2 பேர்த்துக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுது. இந்த கருத்து வேறுபாடின் காரணமாக 2 பேரும் ஓகே நம்ம பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி ஒரு MOU create பண்ணுறாங்க. அதாவது மெமோ ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று க்ரியேட் பண்ணி அதை பேஸ் பண்ணி 2 பேரும் பிரிந்து வாழ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த லேடி செகண்ட் லைஃபுக்குள்ளே போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி வேறொரு ஆண் கூட திருமணம் பண்ணிக்கிறாங்க.
அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு குழந்தை பிறக்குது. இப்படி போயிட்டுருக்க நிலமையில மறுபடியும் இந்த ரெண்டாவதாக திருமணம் செய்து கொண்ட வாழ்க்கையும் சரியாக அமையாததுனால அவங்களுக்கு நடுவில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இந்த லேடி பிரிஞ்சு வாழ்கிறாங்க. இந்த நிலைமையில் இந்த லேடி அவங்க ரெண்டாவது கணவருக்கு எதிராக ஃபேமிலி கோர்ட்டில் எனக்கு மெயின்டெனன்ஸ் வேணும், என்னோடய குழந்தைக்கு மெயின்டெனன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு மெயின்டெனன்ஸ் கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. நீதிமன்றமும் ஒய்ஃபுக்கு இவ்வளோ பே பண்ணுங்க, குழந்தைக்கு இவ்வளோ பே பண்ணுங்க அப்படின்னு உத்தரவும் கொடுத்துருச்சு. பட் இந்த பாதிக்கப்பட்ட, அதாவது இந்த கணவர் என்ன பண்ணுறாங்க, இந்த உத்தரவுக்கு மேலே ரிவிஷன் போகிறாங்க. அந்த ரிவிஷனில் நீதிமன்றம் என்ன அப்சர்வ் பண்ணுது அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு திருமணம் நடந்து அந்த திருமணம் முறையாக சட்டப்படி விவாகரத்து நடக்கலை. எம்ஓயுங்கிறது ஜஸ்ட்டு ஒரு ஒப்பந்தமே ஒழிய அது ஒரு ப்ராப்பரான டிவோர்ஸ் கிடையாது. ஸோ ஏற்கனவே ஒரு திருமணம் நடந்து விவாகரத்து ஆகாத சூழ்நிலையில் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டதுனால இந்த லேடிக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு மட்டும் மெயின்டெனன்ஸ் அந்த இரண்டாவது கணவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்த இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.